எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டே 4க்கான டெஸ்ட் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். சரிங்களா? நம்ம வந்து டெய்லி வந்து தமிழ் டெஸ்ட் பேட்ச் வந்து போயிட்டு இருக்கு. சரிங்களா? தமிழுக்கு டெய்லியுமே நம்ம வந்து டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ நம்ம சேனலை வந்து இப்போ தான் புதுசாக பார்க்கணும், மறக்காமல் நம்மளை ஃபாலோ பண்ணிங்க. அது மட்டும் இல்லை, 6த்துலேருந்து ஆரம்பித்து 10th standard வரையும் உள்ள தமிழ் அப்படி வந்து டெய்லி நான் உங்களுக்காக வந்து எடுத்து வந்துருக்கேன். சரிங்களா? ஸோ மிஸ் பண்ணாமல் நம்ம சேனலில் டெய்லி தமிழ் டெஸ்ட்டை வந்து அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே சைடில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். சரி வாங்க நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். ஃபஸ்ட் ஒன், கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்று எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சரிங்களா? கடல் நீர் வந்து ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் வந்து குளிர்ந்து வந்து மழையாக நமக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு எந்த நூலில் குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? திருப்பாவை. வேறு எந்த நூலாக தான் சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் 40. சரிங்களா? இந்த நூல்லையும் வந்து இதை பற்றி சொல்லியிருப்பாங்க. செகண்ட் ஒன், ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என யார் பாடிய பாடலில் கூறப்பட்டுள்ளது? சரிங்களா? யார் இதை பாடியிருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, இதோட கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? ஔவையார். மூணாவது, தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற கலீலியோவின் கருத்து எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரிங்களா? எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு, திருவள்ளுவ மாலை. சரிங்களா? திருவள்ளுவ மாலை. நாலாவது, கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற வரி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரிங்களா? இந்த வரி எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? கார் 40. ஃபிஃப்த் ஒன், சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரிங்களா? சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை வந்து நரம்பினால் தைத்த செய்தி வந்து எந்த நூலில் இடம்பெற்றிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? நற்றிணை. சிக்ஸ்த் ஒன், ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு டேஸ். சரிங்களா? ஆயுத எழுத்தை ஒலிக்க ஆகும் கால அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? அரை மாத்திரை. ஏழாவது, கபிலர் என்ற பெயரின் மாத்திரை அளவு டேஸ். சரிங்களா? கபிலர் அப்படிங்கிற பெயருக்கு வந்து மாத்திரை அளவு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஆன்சர் ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? 3.5. ஆப்ஷன் சி தான் கரெக்டு. சரிங்களா? குறில் எழுத்துக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு மாத்திரையும், நெடில் எழுத்துக்கு 2 மாத்திரை, அதே மாதிரி வந்து ஆயுத எழுத்துக்கு அரை மாத்திரை. இப்படி பார்த்தோம் அப்படின்னா இதுக்கு 3.5 மாத்திரை அளவு வரும். சரிங்களா? ஆப்ஷன் சி தான் கரெக்டு. எயித்து ஒன், கீழே கொடுக்கப்பட்டுள்ளதில் வல்லின எழுத்து எது? சரிங்களா? கீழே கொடுத்துருக்கிறத வல்லின எழுத்து எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? அதோட ஆன்சர் பார்த்தோம்னா ஆப்ஷன் பி தான் கரெக்டு. சரிங்களா? இப்பு. இப்பு அப்படிங்கிறத வந்து என்னென்னா வல்லின எழுத்து. சரிங்களா? ஆப்ஷன் பி தான் கரெக்டு.
நைன்த் ஒன், உயிர்மெய் எழுத்துக்களை எத்தனை வகைப்படுத்தலாம்? சரிங்களா? உயிர்மெய் எழுத்துக்களை வந்து எத்தனை வகைப்படுத்தலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட ஆன்சர் ஆப்ஷன் ஏ தான் கரெக்டு. சரிங்களா? 2 வகைப்படுத்தலாம். சரிங்களா? அது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா உயிர்மெய் குறில், உயிர்மெய் நெடில். சரிங்களா? இப்படின்னு சொல்லிட்டு உயிர்மெய் எழுத்தை வந்து 2 வகையாக பிரிக்கலாம். டென்த் ஒன், தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும்? சரிங்களா? தமிழ் இலக்கணம் எத்தனை வகைப்படும் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதோட கரெக்டான ஆன்சர் ஆப்ஷன் டி தான் கரெக்டு. சரிங்களா? 5 வகைப்படும். இலக்கணம் எத்தனை வகைப்படும்? 5 வகைப்படும். ஓகே, நம்ம வீடியோ இதோட முடியுது. நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சரிங்களா? டெய்லி நம்ம டெஸ்ட்டை வந்து மறக்காமல் அட்டன் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, ஓகே, thank you.